அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் அஸ்வ மணிமேகலை. இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 27 நட்சத்திரங்கள்லேருந்து நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிருத்திகை நட்சத்திரத்தை பார்ப்போம். கிருத்திகையா கார்த்திகையா அப்படின்னு பார்த்தா, கிருத்திகை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இந்த கார்த்திகை பெண்கள் அவதரித்த கார்த்திகை பெண்களை சுட்டி காட்டக்கூடிய நட்சத்திரம் இது. இப்போ பொதுவாக சொல்லுவாங்க, இதனுடைய அதிதேவதை அப்படின்னு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முருகப்பெருமான் சொல்லுவோம். அப்போ முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம், முருகப்பெருமான் பிறந்தது விசாக நட்சத்திரம். ஆனால் இந்த உருவானது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேவர்களையும் மனிதர்களையும் போட்டு வாட்டி வளவெடுத்த சூரபத்மன்ட்ட இருந்து தன்னை காப்பாற்ற சொல்லி சிவபெருமான்கிட்ட போய் மண்டியிட்டு முறையிட்டு அழுகும் பொழுது சிவபெருமான் ஆத்திரம் அடைந்து தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த குழந்தை தான் முருகப்பெருமான். அப்போது இந்த கிருத்திகை நட்சத்திரம் உருவான கதை, அதாவது சிவபெருமானினுடைய நெற்றியிலிருந்து. அப்போ இந்த இடத்துல கதை என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து ஒரு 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 நட்சத்திரத்திலிருந்து, சூரிய குடும்பத்திலிருந்து ஒரு நெருப்பு பிழம்பு சூரியன்லேருந்து வெடித்து சிதறிய பிழம்பு தான் கிருத்திகை. அப்போது இதற்கு தீப்பொறி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து ஒரு முக்கியமான பரிகாரமாக இருக்கும். தீப்பொறியில் அதுக்கு பரிகாரமாக இருக்கும். அது நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அது திதிசூன்யமாகி ஒரு கிரகம் ஒரு பாதகாதிபதி அதில் கிருத்திகையில் போய் உட்காந்து திசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பெல்லாம் சுட்டுக்கிற தன்மை, முகத்தில் தீக்காயமெல்லாம் படும். இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா ஆமாம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரங்க, அதாவது ஒரு பலன் எடுக்கிறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற விஷயம். அப்போது இந்த முருகப்பெருமானுக்கு விசாகத்தை கொடுத்தாலும் இந்த கார்த்திகை பெண்கள் 6 பேர்த்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கார்த்திகை பெண்கள், குழந்தை பிறந்துருச்சு, வெடிச்சு சிதறிடுச்சு. அப்போது இந்த குழந்தை யார் காப்பாற்றுறது அப்படிங்கும்போது அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைங்கும்போது 6 கார்த்திகை பெண்கள் வந்து செந்தாமரை மலர்களில் போட்டு அந்த குழந்தைய தாளாட்டி பால் ஊற்றி வளர்த்துறாங்க. அப்போது அந்த பால் சாதமும் செந்தாமரை இதெல்லாம் இந்த இடத்துல கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மலர்கள், சின்னங்கள் இதெல்லாம் வரும். பறவை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பறவை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு மயில் தான் வந்து மயில் தான் வரும். மயில் தான் இதற்கு வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மயில் தான் பறவையாக வரும். அப்போது நீங்கள் ஒரு ஒரு வழிபாடுங்கிறது ஒரு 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 பறவைகளுக்கு நான் ஒரு இப்போ இறை போடுறேன் அப்படின்னா நீங்கள் மயிலை வந்து இறை போடுறீங்க, மயிலுக்கு வந்து தீனி கொடுக்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இதற்கு கொடுக்கப்பட்ட சின்னம் எது அப்படின்னா வாள். எதுக்கு வாளுங்க கிருத்திகைக்கு? அப்போது ஒரு ஒரு போராட்டம் எனும்போது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதை ஜெயித்து வெற்றி கொள்வதற்கான அடையாளம் தான். அப்போ கெட்டதை அழித்து போராடக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது தான் அந்த வாளினுடைய அடையாளம். அப்போ போராடி ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டியான குணம். சரி, அது மட்டும் தானே அப்படின்னா இதுக்கு ஒரு ஆடு கொடுத்துருக்காங்க. சின்னம் வந்து பெண் ஆடு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து மிருகத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ பெண் ஆடு அப்படின்னா என்ன பண்ணும்? இந்த ஆடு வந்து இப்போ நம்ம ஆட்டை கிருத்திகைக்கு கொடுத்துருக்கோம். இப்போ கிருத்திகையில் பிறந்தவங்களாம் ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்க, நியாயமா இது? அப்போது அப்புறம் எப்படி நம்ம அந்த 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 இது வேலை செய்யும்? அப்போது ஒரு தோஷமாக நமக்கு வருது, நமக்கு வந்து ஒரு பலி கொடுக்குற மாதிரி வருது, நமக்கு ஒரு தானம் கொடுக்குற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, ஒரு கெட்ட திசை நடந்துட்டு இருக்கு, கிருத்திகையில் உட்காந்து திசை நடந்தது அப்படின்னா பெண் ஆடு தானம் கொடுக்கலாம். ஒரு விவசாயிகளுக்கெல்லாம் ஆடு வந்து ஒரு பொட்டைக்குட்டியை வாங்கி அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதை வளர்த்துனாங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது தோஷம் நிவர்த்திக்கெல்லாம் இந்த மிருகத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். அந்த ஆட்டினுடைய பெண்ணாட்டினுடைய குணங்கள், பெண்ணாட்டுக்கு இந்த மூர்க்க குணம் இருக்காது, ஆணாட்டுக்கு இருக்கும், கடாக்குட்டிக்கு இருக்கும், ஆனால் இந்த பிறவைக்குட்டிக்கு அது இருக்காது. அப்போது சாமர்த்தியமாக சாதுரியமாக பவ்யமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்துக்கெல்லாம் அதிகமாகவே உண்டு. இன்னும் சொல்லப்போனால் வெள்ளி கிண்ணம் சாப்பிட்றது அப்படிங்கும்போது வெள்ளி கிணத்துல தயிர் வச்சு சாப்பிட்றது, வெள்ளி கிணத்துல சாப்பிட்றதெல்லாம், வெள்ளித்தட்டில் வச்சு சாப்பிட்றதெல்லாம் இந்த கிருத்திகைக்கு உண்டான முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதற்கு அக்னி தேவனும் அதிதேவதையாக வருவார். அப்போ அக்னி தேவன் வரும்போது நம்ம நெருப்பை, ஏன்னா கிருத்திகை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நெருப்பு. இப்போ நம்ம பூரண இது நம்ம பரணி நட்சத்திரத்தை பார்த்தோம், அடுப்பு, முக்கோணம் அதனுடைய சின்னமாக இருக்கும், அடுப்புன்னு பார்த்தோம். இந்த அடுப்பில் எரியக்கூடிய நெருப்பும் அதில் ஒரு கட்டையில் வெடித்து சிதறக்கூடிய துகள்கள் அப்படின்னா அது கிருத்திகை. அப்படியே லைனாக ஃபார்ம் ஆகி வருதுங்க, ஒரு ராசியிலிருந்து நட்சத்திரங்கள் உருவாகிருக்கு. அப்போது இதற்கு இதெல்லாமே இப்போ பார்த்துட்டீங்க. இப்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இதனுடைய விருட்சம், அதை மறந்துட்டேன். விருட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம்தான், அத்தி மரம்தான் இதனுடைய விருட்சம். அப்போது பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க அத்திப்பழம் மாதிரி இருக்கணுங்கிறதெல்லாம் அத்திப்பழம் மாதிரி தான் இருப்பாங்க. அத்தியை மரமாக வைத்து அத்தி மரம் நட்டு வளர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லை, அத்திப்பழம் செவப்பா என் அத்தை மக செவப்பான்னு பாட்டு இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு சிவந்த தேகமுடையவர்கள், சிவந்த தேகமுடையவர்கள், சிவந்த கண்களை உடையவர்கள், அத்திப்பழம் மாதிரி அப்படி அவர் செவக்கும் அந்த கண்ணு, கண்ணுக்கு சொல்கிறது கிருத்திகை தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா செவக்கிறது அதுதானே, அது நெருப்பாகவும் இருக்கலாம். அப்போ காய்ச்சல் வந்தோடனே கண்ணு செவக்கும். இதெல்லாம் கிருத்திகை சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ இது மட்டுமல்ல, இதனுடைய இப்போ நம்ம நட்சத்திர பாதங்களுக்கு வருவோம். கிருத்திகை 1ஆம் பாதத்துக்கு வர்றோம் அப்படின்னா இதில் பூமி, காணி, தோட்டம், துறவு, விவசாய பூமிகள், இது எல்லாமே அவங்க பால்பாக்கியமாகட்டும் சௌபாக்கியமாகட்டும் எல்லாமே தன்னுடைய வெற்றியால் தான் வளர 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 கார்த்திகை 1ஆம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது பிறந்து வளர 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 அந்த வீடு பால்பாக்கியத்தோடும் பூமி காணி நிலங்களோடும் வளரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு போராடி ஜெயிக்கிற தன்மையை ஆட்டோமேட்டிக்காக அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு சின்ன விஷயம், படிப்பு மேலே அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்காது, அது திறன் இருக்காது. அதாவது படிக்கவே மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல, படித்தா தான் படிப்பு முக்கியம் அப்படி பார்க்குற ஒரு குணம் வந்து இந்த கிருத்திகைக்கு வராது, 4 பாதத்துக்குமே வராது. அதுதான் ஒரு விஷயம். இது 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 ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன வியாதிகள் சம்மந்தப்பட்டது இருக்கும். நோய், உடம்பு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம அதுக்கு தலையில் நெத்தியிலிருந்து வர்ற பிம்பம் தானே, அந்த நெருப்பு பிளம்புகள் தானே கிருத்திகை. அப்போது ப்ரெஷருங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதை தாங்க முடியாமல் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் டென்ஷனாகவும் அதை அப்படியே உள்ளேயே போட்டு மண்டைக்குள்ளேயே போட்டு டார்ச்சர் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அது ரிலீஸ் ஆனால் தான் அந்த காரியம் அந்த அந்த அதனுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சதுனா தான் ரிலீஸ் ஆவாங்க. அது வரைக்கும் அது சம்மந்தப்பட்ட திங்கிங்கில், அது சம்மந்தப்பட்ட யோசனையிலேயே அதை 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 ஒரு முடிவுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் அவங்க டென்ஷன் எடுத்துக்கிற ஒருத்துலேயே பூரா வலி எடுத்துரும். அதுவே உடம்புக்குள்ள ப்ராசஸ் பாதித்து வாத உடம்பு மாதிரி குண்டாக மாட்டாங்க. வாத உடம்பு மாதிரி, சாரி பித்த உடம்பு மாதிரி உடம்பு மெலிஞ்சு அது ஏதாவது ஒரு நோய் ப்ராப்ளங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, ரெண்டாம் பாதத்துக்கு வருவோம். ரெண்டாம் பாதத்துக்கு வந்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் டிஃப்ரென்ஸுங்க. ஒன்றாம் பாதம் அப்படி, ரெண்டாம் பாதம் வரும்போது சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்துடுது இல்லையா, ரிஷபத்துக்கு வந்தது இல்லையா கிருத்திகை ரெண்டாம் பாதம். இவங்களுக்கும் இதே விஷயங்கள் வந்தாலும் கூட இவங்க கொஞ்சம் டிஃப்ரென்ஸு. இந்த சொத்து பத்து சேர்த்தணும், பூமிகளை பிடிக்கணும் அப்படிலாம் பால் ஆடு மாடு அப்படிலாம் போகிறத விட ரெண்டாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா புராண இதிகாசங்கள், இந்த ராமாயண மகாபாரத கதைகளை தெரிஞ்சுக்கிறது, புராண கதைகள், விஞ்ஞான சம்பந்தமான விஷயங்களை படிக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த நம்மளுடைய ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் அது மேலே நம்பிக்கை வைக்கிறது, கடைபிடிக்கிறது. இப்போ நம்ம குலதெய்வம் போக்குவரத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மேலெல்லாம் நம்புறது, நம்பிக்கை வைக்கிறது, இதெல்லாமே வந்து இரண்டாம் பாதத்துக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அவங்களுக்கும் படிப்புங்கிறது கொஞ்சம் கலையார்வம் அதிகமாக இருக்கும். கலை ஆர்வம் இருக்கிறதுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
நம்ம டிகிரி வாய்ஸ் நம்ம சப்ஜெக்ட் என்னென்னா நம்ம படிப்பு அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டு தான் அங்கே குறைவோ தவிர மற்றதுலாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நாவல்ஸ் படிக்கிறது, வரலாறு படிக்கிறது, ஹிஸ்ட்ரி படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். மூணாம் பாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம். நீங்கள் உங்களுக்கு நான் ஏன் இந்த பாதத்தை ஏன் இப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் நான் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு விளக்கம் சொல்லியிருப்பேன், மேஷராசியில் ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதாவது பஞ்சபூதங்களின் அடிப்படையில் நவாம்ச கட்டத்தில் ஒவ்வொரு பாதமும் ஒவ்வொரு ராசிக்கு பிரியும், நவாம்சத்தில் பிரியும். அப்போது அந்த பாவமும் சேர்ந்து தான் இந்த பாதங்களுக்கு வேலை செய்யும். அப்படி எடுக்கும்போது இந்த மூணாம் பாதமும் வந்து இந்த ரெண்டு பாதங்களை விட மூணாம் பாதம் தைரிய வீரியம் அதிகமாக இருக்கும், எந்த விஷயத்தையும் ஜெயிக்கிற இருக்கும், பரோபகார குணம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மூணாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசித்து செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் அவசர புத்தி, கொஞ்சம் புத்தி குறைவாக இருக்கிற தன்மை இதெல்லாம் இருக்கும். தன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்குலேஷனில் பார்த்திங்கன்னா பெண்கள் முக்கியமாக ஸ்திரீகளை சொல்லணும்னா பெண்களுடைய தொடர்பு நட்பு அப்படிங்கிறது அது கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லாத மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்குலேஷன் அப்படிங்கிறது அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் நமக்கு யோசிக்கிற திறன் கம்மிங்கிறதுனால ஈஸியாக ஏமாறுறது, கெட்ட பேர் வாங்கிக்கிறது இதெல்லாம் இயல்பாகவே வந்துடும். கொஞ்சம் அசட்டுத்தனம்லாம் அதிகமாகவே இருக்கும். தைரியம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அசட்டுத்தனம் ஜாஸ்தி இருக்கும். இதனாலலாம் நிறைய ஒரு ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. நாலாம் பாதத்துக்கு வருவோம். நாலாம் பாதத்துக்கு வரும்போது இவங்க கொஞ்சம் ஏழ்மையை சந்திப்பாங்க. கிருத்திகையிலே நாலாம் பாதம் வரும் பொழுது பாருங்க, மொத பாதம் ஆடு மாடு சௌபாக்கியம் பூமி காணி தோட்டம் இதெல்லாம் பிடிப்பாங்க. நாலாம் பாதம் கொஞ்சம் ஏழ்மையில் வாழ்கிறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் சௌபாக்கியங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த நேரமும் ஒரு துக்கத்தோடு இருக்கிற மாதிரி, சண்டை அடிக்கடி சண்டை கட்டுற மாதிரியும், மனஸ்தாபங்கள் உறவுகளிடம் மனஸ்தாபங்கள் அதிகமாக வர்ற மாதிரியும், கொஞ்சம் இவங்களுக்கும் கல்வியில் நாட்டம் இருக்காது. ஆனாலும் வெளி உலகத்தில் இவங்க கொஞ்சம் எல்லா இடத்துலையும் ஒரு பகை உணர்வுகளை பாராட்டி வர்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நாலாம் பாதத்திற்கு உண்டு. சரி நண்பர்களே, நான் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் பரிகாரமாக கூட எடுத்துக்கிற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர், நாவல் பழம் இதெல்லாம் கிருத்திகை ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றது. ஆனால் அது தனத்தார சம்பத்து தார தனத்தாரையில் வரும். அப்போ தனத்தாரையில் வரும்போது உங்களுக்கு காசு பணம், வாக்குப்பளிதம், வாயில் இருக்கிற பிரச்சனை, அதாவது வாயில் அந்த நிணநீரை சொல்கிறது ரோஹிணி தான். அப்போது இந்த நாக்கில் வந்து ஜொல்லு அதிகமாக, ஏன்னா ஜொல்லு ஊறுச்சுனா தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதிகமாக செரிமானம் ஆகும், சீக்கிரம் செரிமானம் ஆகும், நல்லா அரைக்கும். அந்த தண்ணி இல்லைன்னா எல்லாம் போய் அப்பிக்கும் மாவு மாதிரி. அதனால் அது வந்து வாதம் பித்தம் அதெல்லாம் காமிச்சிடும். அதனால் இந்த ஜொல்லு அதிகமாக உற்பத்தி ஆகிறது ரோஹிணி தான். அதுக்கு தான் இந்த கிருத்திகைக்கு ரெண்டாவது நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்திற்கான தேர், தேரெல்லாம் வந்து சிம்பிளாக வச்சுக்கிறது. தேர் எங்கேயாவது இழுத்தாங்கன்னா போய் தேர் இருக்கிற கோயிலில் போய் தேரை தொட்டு கும்பிட்டு வர்றது. இப்போ நம்ம முருகன் கோயிலுக்கு பழனிக்கு போகிறோம், வடமுடிக்கு தேர் இழுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தேரை வழிபாடு பண்ணுறது, தேர் இழுக்கிறேன்னு வேண்டிக்கிறது. ஏன்னா காசு பணம் செல்வாக்கு வர்றதுக்கான அமைப்பாக இருக்கும். நவாப்பழங்கள் அதிகமாக சாப்பிடும்போது அந்த நாக்கில் எச்சிகள் ஊறும், தொண்டையில் இருக்கிற உணவு குழாய்களில் தொண்டையில் இருக்கிற விஷயங்களெல்லாம் சரியாகிறதுக்கு நாவல் பழம்லாம் இருக்கும். இதில் வந்து பால் சோறு இதெல்லாமே வந்து தானமாக கொடுத்தாலும் சரி, நம்ம சாப்பிட்டாலும் சரி, இதெல்லாமே நல்லா இருக்கும். நீர்மோர் சம்மந்தப்பட்டதெல்லாம் தானம் கொடுக்கலாம். இதெல்லாமே அதற்கான பரிகாரங்களாக இருக்கும். நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தில் இன்னும் தெளிவாக ஒரு பதிவு தர்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.